அம்மா அம்மா, என்னத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யவில்லையே இந்த பாவினான் அம்மா. பட்ட காலிலே கூட கெட்ட கூட கேட்கும் என்பார்களே, என் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமா? இறைவா இறைவா, ஏண்டா அன்பு அறிவு,
அழுவாதம்மா, அழுவாத, அழுவாத.
ஏண்டா அன்பு, என்னுடைய குறையில் என்ன சொல்லுவேன் ஏது சொல்லுவேன்டா அன்பு?
என்னமாச்சு? ஏமா
என்னுடைய தாய் தந்தை சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா?
என்ன சொன்னார்கள்?
சாதாரண ஏழ்மையான குடும்ப பெற்றவனுடைய அத்தை மகன், அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமாடா?
ஆமா.
ஏமா ஏமா அவரை கட்டிக்குமா? அம்மா அம்மா சொல்றாங்கன்னா நல்லதுதான் சொல்லுவாங்க.
அவருக்கு எனக்கு ஈடாகுமாடா? அது ஆகவே ஆகாது.
அப்படியா? ஆகாது.
அதனால மனது ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஆ
உள்ள சிமத்தை அமர போறேன்.
ஏ
இருவரும் சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருங்க.
சரிங்கம்மா.
பாரா உசார்.
வாரா உஷார், வாரா உஷார்.
ஏய், அரண்மனையில நம்மளை மீறி யாரும் வர மாட்டாங்க.
ஆ ஆமா.
அதுக்காக நான் மூச்சுக்குன்னு காவல் இருக்கணும்.
ஆ ஆ ஆ சரி
ஒரு மணி நேரம் நான் தூங்குறேன், ஒரு மணி நேரம் நீ காவலரு, ஒரு மணி நேரம் கழிச்சு நான் மூச்சுக்கிறேன், அப்புறம் நான் தூ நான் காவல் இருக்கிறேன், நீ தூங்கு.
சரி, ஓகே ஓகே.
போய் படுக்கிறேன்டா.
வாரா உஷார், வாரா உஷார். எவ்வளோ நேரம் தூங்கி கிடக்குறாங்க பாருமா அவன். டே பையா ஏந்திரா, டைமா போஸ்.
ஏடா இப்பதான்டா பார்த்தேன், ஏடா டைம் ஆகி போச்சுன்ற.
ரொம்ப நேரம் தூங்கிட்டே நீ.
நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டான்.
ஆமா.
மாரியாத்தா தாயே எங்கடிய மாக்கிறே, நூறு நாள் வேலைக்கு போய்க்கிறியா? என்ன மூணு மணி நேரம் தூங்கணும்னு சொல்றாரு. டேய், இப்படி தூங்க போறேன்னா காவல் இருக்கணும்.
ஆ ஆமா.
அதானே போய் தூங்குடா.
ஆ சரி.
கா பாரா உசார், பாரா உசார், பாரா உசார், பாரா உசார். அரண்மனையில் இவனை வேலை செய்யறான், நானும் வேலை செய்யறேன். இவன் தூங்கும் போது நான் காவல் இருக்கணுமா? டேய், நானும் ஒரு பக்கம் தூங்குறேன், போடா போடா. டேய்,
ஐயோ ஐயோ. டே கம்யூனிட்டியா கம்மு தான் தூங்கி இருந்தாங்க. ஏன்னா என் சூத்து மலை எடுத்து வச்சா
நான் எட்டு உதைக்கலடா, நான் எட்டு உதைக்கலடா, நான் ஒன்னும் உதைக்கலடா,
அதே டச் மணி என்ன ஒதுக்கலையா?
நான் உதைக்கலடா. டேய், உன்னை பேய் பிச்சை அதெல்லாம் மெரிச்சு இருக்குண்டா.
ஓ பேயா?
ஆமாண்டா.
ஆ சொல்லு.
டேய், அந்த இடத்துல போய் நான் படுக்கிறேன், இந்த இடத்துல நீ படு.
ஆ ஆ
நான் பேய் பிசாசிக்கெல்லாம் கட்டு கட்டுறவன் நான்.
எப்படியா?
ஆமாண்டா.
ஆ மையத்தை மண்ணத்தை.
சீட்டிக்கு மை எடுத்து, உன் காலடி மண் எடுத்து மந்திரம் சொன்னு வச்சுக்க, சேத்பட்டு போய் இறங்குவ காலையில.
ஆ ஆமா.
சேத்பட்டு பக்கத்திலே ரோபதி அம்மன் கோவில் தெரு, உங்க தெரு.
ஆ
உங்க தெரு மூலையில போன உடனே துணி இல்லாத ஓடுவேன் வீட்டுக்கு.
என்னது துணையில அது ஓடுவனா?
ஆமாண்டா, நான் மந்திரம் பண்ணி நான் படுக்கிறேனாக்க சூமந்திர காளி.
வானா வானா நீ போடு.
ஓ ஐயோ அடா உங்க தாலி இறக்க எழுந்துடுறா.
ஏன்டா பங்காளியா?
அட பாய், நான் கம்மன் தாண்டா பார்த்துருந்தேன்.
ஆமா
ஏடா எனக்கு எட்டி எட்டி ஒதுக்கிறேன், எட்டி எட்டி ஒதுக்கிறியாடா?
சத்தியமான ஒரு ஓட்டி ஓடிடா.
நீ என்ன எட்டி ஒதுக்கல.
ஆமா.
இந்த இடத்துல என்னவோ நடக்குதுடா. டேய், தூங்குற மாதிரியே நடிக்கிறோம், வந்தானா கோழி அமுக்குற மாதிரி அமுக்கலாம்டா அவனை.
ஓ அவனை அமைக்கலாம் அவனை. பட பட பட
விடக்கூடாதுடா அவனை, பாத்துக்கலாம்டா போடா. ஆட்டுக்கினியா ஆட்டுக்கினியா
பாட்டி நம்பர்றா. டேய், இவனை அரசாங்கம் கீர்த்து வாருங்கள். சரிங்க எஜமா.
ஆகட்டும், கொண்டு வருகிறோம். டேய், உக்காளி ஆளு தெரியாத அமாசா குமாரடா. உக்காளி பனாமா பிள்ளாடி எத்தனை பாலம் பாலமா கீச்சிடுவேன். உக்காளி அறுத்துடுவேன்டா, உன் தோலை உரிச்சிடுவேன்டா, உன் செடியை கைமா பண்ணுவேன்டா, அப்படியே பக்கோடா போட்டு நானே துண்ணுடுவேன்டா. பத்து நிலை வச்சுக்க, உன் முட்டிய வச்சு அப்படியே வேக வச்சு உரிச்சிடுவேன்டா.
சரிதான் போச்சு போ.
ஐயோ பாவண்டா. டேய், ஓம பழக்குதுடா.
ஊமா பழுகுதாவா? ஆ
ஓம் ஐயோ. டேய், ஓமையாக்கிற கம்யூனிட்டி அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல போய் பூவா பூவா பே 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 பூவா பே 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 அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரோ அஞ்சோ பத்தோ கொடுப்பாங்க. பிச்சை எட்டாவது வைத்த கைவிழாமடா. இந்த திருட்டு போய் ஒரு போய்ப்பாடா லக்காடி பையா.
பாபா பிச்சை எடுக்க மாட்டான் பொழுதுவன்.
ஆ எப்போ பிச்சை எடுக்க மாட்டேனாடா.
ஓ ஆ
டேய், ஆண்டவன் கொடுத்த கை கால் நல்லா இருக்குதுடா. நம்ம தாய் கிராமத்துல விவசாயத்துக்கு குறையே கிடையாது வேலை. டேய், அண்டை வெட்ட போனா கூட நானூறு ரூபாடா கூலி. காலையில நாலு இட்லி ஒரு வடை ஒரு செட்டு பூரி வாங்கி தராங்க. சாப்பிட்டு அண்டை வெட்டலாம்டா. அண்டை நானூறு ரூபாடா கூலி.
ஆ பாபா அண்டை கூட போக மாட்டான் பொழுது.
ஆ எப்பா அண்டை வெட்ட மாட்டானாடா.
ஆ
டேய், களவு கணக்கு போற ஆனாலுக்கு ஆறுநூறு ரூபாய் கூலிடா. களவு கலக்கடா. ஒரு நாளைக்கு ரெண்டு மூட்டை களவு தாண்டா கலக்கணும்.
சைலண்ட்
ஆறுநூறு ரூபாடா. பெரிய மேஸ்திரி ஐம்பது ரூபாய் கமிஷன் எடுத்துக்குவாங்க. உனக்கு ஐநூத்தி ஐம்பது தான் கைக்கு வரும். போய் களவு கலடா. களவு களவு. ஆ
சேத்தான் கலவு கூட கலக்க மாட்டான் பொழுது.
எப்பா இவன் களவு கூட கலக்க மாட்டானாடா.
ஆ
டேய், இவன் திருடி துணியா உடம்பு வருத்தவன் பழகுதுடா.
ஆ
டேய், இவனை விடக்கூடாது, கொண்டு போடா நீதிமன்றம். தள்ளு தள்ளு.
ஏந்துடா.
கால் வலியில கல்லு ஊத்திக்கிறான்.
என்னங்க
திருமணம் அப்பா, ஆபத்து ஆபத்தம்மா ஆபத்து.
என்னடா ஆபத்தா?
ஆமா, நம்ம அரண்மனையில் தங்கையின் தனியறைக்குள் எவனோ ஒரு கல்வன் தங்கையின் முத்தாரத்தை களவாட வந்தான்.
யாருக்கு ஆபத்து? என்னது பிடிச்சிட்டீங்களா?
அவனை கையும் களவுமா பிடித்து வைத்திருக்கிறேன்.
எங்க இருக்கா அவன்?
இழுத்து வாருங்கள் அந்த கல்வனை.
வாடா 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 வாடா.
அப்பா, இவன் தான் அந்த கல்வன். இவனுக்கு சரியான தண்டனை கொடுங்கள்.
அப்படியா?
நான் சென்று என் மனைவியை அழைத்துக் கொண்டு வருகிறேன். அப்பா.
ஆகட்டும், புறப்படி.
சீக்கிரம் பாப்பா.
விலக அகன்று விட்டான். ஏ முகமுடி கைன்றா கைன்றா.
முகப்படி அகத்துக்க. டேய், என் மகளின் முத்தாரத்தை களவாடிய கல்வன் நீதானா?
மன்னா, எனது நாடு கலிங்க நாடு.
எதற்காக களவாடினா?
என் பெயர் பளிங்கன். எதற்காக நாட்டுக்கு வந்தேன் தெரியுமா?
எதற்காக?
சொல்வதை கேள். இந்த நாட்டிலே பஞ்சமாக இருக்கிறது, மழை கிடையாது. ஆகவே குழந்தைகள் அத்தனையும் பட்டினியாக இருக்கிறது. ஆகையால் நாட்டுக்கு வந்தேன். வந்தவுடனே என் நாட்டு இளவரசி உறங்கி கொண்டிருந்தார்கள். அந்த முத்தாரத்தை களவாடினேன்.
நாங்க ரெண்டு பேர் தான் பிடிச்சோம்.
யாரு
நாங்க ரெண்டு பேர் தான்.
நாங்க தான் பிடித்தோம், நாங்க தான் பிடித்தோம்.
நீங்களா?
ஆமா,
வீராதி வீரன், சூராதி சூரன்.
ஏய் கூற
ம்
சூத்து பேரன் என்னம்மா?
தெரிஞ்சுங்க மூதேவி
நாய் போக்கட்டவனே,
வெட்டுடா. அடா பாவி, திருடுவதற்கு எங்க நாடு தான் உனக்கு கிடைச்சதா? வேற எந்த நாடு கிடைக்கல?
எங்கும் கிடைக்கல, அதனால இங்க வந்தேன்.
கலிங்க நாடு பேரு பளிங்க. மூஞ்ச பாடுறா எப்படி? ஏய், முறைக்காத, முறை போல திரும்பிடும்.
ஏய்
நாய் பலியா, நீ எத்தனை முறை எடுத்துரைத்தால் இவர் செய்கிறது ஏற்காது.
இவனுக்கு சரியான தண்டனை கொடுங்க. ம்
ஒரு பசுவின் கன்றுக்காக பெற்ற மகளை தேர்கால் இட்டுக் கொண்டான் மனுநீதி சோழன். ஒரு புறாவிற்காக தான் சதையை அறுத்து கொடுத்தான் சிப்பி சக்கரவர்த்தி. முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க வேண்டும். கலைக்கு பிடிக்க எரிந்தால் தான் அந்த பையன் நன்றாக வளரும்.
எஜமா, சோத்த கையால் தான் அள்ள முடியும்.
மம்டில வாரி கொட்டிங்க அப்படியே.
இது கைகாயி கற்று தந்த பாடம்.
ஆ,
எட்டப்பன் கதை என் நெஞ்சை இப்ப தொட்டது. டாய் திருடா, உன் கொட்டத்தை அடக்க உனக்கு சரியான தண்டனை தூக்கு தண்டனை வழங்குகிறேன். இதான் நான் தரும் தீர்ப்பு.
மன்னா, வேண்டாம்
போடா.
தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை.
வேண்டாம் வேண்டாம்.
ரெடி பண்றா.
வாயே தரக்கூடாது, எதையுமே பேசக்கூடாது.
ஏன்றா ஏன்றா.
சரியா சரியா பாட கிடையாது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உடலை விட்டு உயிர் எவ்வளவு செல்ல போகிறது. கடைசி ஆசை என்ன கேள்.
ஆண்டவா, முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா,
ஆ
டேய் டேய் ஏறவன் அந்த பண்டாரத்தை
ஆறுமுகா, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிடறாங்க.
ஏன்டா கூப்பிடுற? பண்டாரம், அந்த பண்டாரத்தை ஏன்டா கூப்பிடுற?
ஓ,
பண்டாரம் கம்மிடுறா.
ஆ போடா
போடுற
போடுறா போடுறா.
போடா போடு
போடுற போடுற மாதிரி அவனை.
பண்டாரம் பண்டாரம் யாரு? பரம்பரை பண்டாரம், பரம்பரை.
கவுத்து மேல போடுறா.
போடு.
ஏய் சரியா சொல்லு.
ஆ, ஒண்ணு
ஒண்ணு
ஒன்று
ரெண்டு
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 மூணு புடிங்க கிளம்புற அவனை.
இதுடா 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 இதுடா.
மூணு.
அப்பா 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 அப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஏய், என்ன கேக்குற நீ? ஐயோ, இது தூக்கு மேல சின்ன பொண்ணு, நீ பயந்துருவ.
இருந்தாலும் என்ன சொல்ல வரேன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ எதையுமே பேச
திரும்ப பொண்ணு கம்முனுக்குதா போறா.
டேய் மடையா, என்னடா சொல்ற?
பயந்த பயந்துண்டா என் மகனை பத்தி இருக்குதான் தெரியும்.
சரி சரி, உனக்குதான் தெரியும்.
ஒன்று இரண்டு மூன்று சொல்ல முடித்து விடுகிறான்.
ஆ சொல்லு சொல்லு.
One two three.
One two three.
ஐயோ ஏய், இங்க வரக்கூடாது.
நான் சொல்றது கேளுங்களே, நான் சொல்றது கேளுங்களே.
நீ சின்ன பொண்ணு, நீ போ போ போ.
போ போ போ.
ஏண்டா தமிழ்ல சொல்றேன்னா இங்கிலீஷ்ல பேரா?
ஏய் ஆகட்டும்.
தமிழ தாண்டவம் மாறுதுங்க.
சரி சரி, ஒன் இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
ஒன்னு
ஒண்ணு
ஒன்னு
ஒன்னு
ரெண்டு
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 மூணு.
மூணு.
இசிரா
அவனை
ஏண்டா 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 அன்பு.
என் அண்ணன் வந்து எங்க தாலியா இருக்குதுன்னே தெரியல.
இசிரா இசிரா. டேய் என்னது
அம்மா
என்னது தாலி இறக்குறாங்களா? எங்க எங்க தாலி இறக்குறாங்க? மானங்கட்ட பையன்.
ஏண்டி நீ எதுக்கு வந்தீங்க?
அப்பா அம்மா, அவர் என்ன தவறு செய்தார்?
ஏன் வந்த?
அவருக்கு ஏன் தூக்கு தண்டனை?
அந்த புறத்துல தூங்கி கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு முத்தாரத்தையே களவாடி இருக்காது திருட்டு பையன்.
அப்படியா?
பாத்தியா எப்படிங்கிற மாதிரி கொள்ள. டேய்
ஒரு சொத்து முடி எப்படிங்கிறான் பாரு.
அப்பா அம்மா, ஏண்டா அன்பு, ஏண்டா இத பார்த்தாயா?
ஓ சொல்லுமா.
நம்முடைய மாந்தோப்பு சர்வ ஜாக்கிரதையாக காவலர்கள் இருந்தோம் அன்னாட ஒரு மாங்கனி திருடு போகிறது.
ஏ இருந்தோம். ஏ ஏ
ஆமா. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா,
இரு.
ஏமா ஓ ஐயா, மாந்தோப்பு இருக்கிறது, மாந்தோப்புல மாங்கி இருக்குது.
ஏண்டா குழந்தை என்ன சொல்ற புரியுதா? மாந்தோப்புல நிறைய கனி இருக்கு. நிறைய கனி இருந்தாலும் ஆளு காவலை போட்டு வச்சிருக்கோம்.
ஏ போட்டிருக்கோம்.
அந்த காவல் போட்டு இருந்தா ஆனா பழம் திருடு போதும் எப்படி போவோம்?
ஏமா இப்படி செஞ்சா என்ன?
இப்படி செஞ்சா ரவா தோசை,
ஆ இப்படி ரவுண்டா செஞ்சா ஆ மசாலா தோசை.
ரவா தோசை கொஞ்சம் அகலமா செஞ்சா மசாலா தோசை. உருளைக்கிழங்கு வச்சுக்கின்னு உள்ள உக்காந்து போய் சனுறீங்கடா.
ஆம் ஆம்.
தீனி சொன்னவன என்னடா எப்படி செய்ய போற?
ஏமா அப்படி இல்லம்மா, அந்த மாந்தோப்புக்கு யாரை காவல வைக்கலாம் தெரியுமா?
யாரு?
காதர் பாசாவும் அவங்க அம்மா பூமாவும் வச்சா மாங்காய் திருடு போவாது.
அப்படியே மூக்கு மேலே குத்தி விடுவோம்.
எப்படி எப்படியா
அப்படியே மூதேவிய.
ஏமா
ஏற்கனவே நம்ம தான் காவல் வச்சுக்கிறோம் அப்படின்னா பாட்சாவை கூப்பிட்டுங்கிறாங்க போய்.
இல்லைன்னா இப்படி செஞ்சா என்ன?
எப்படி செய்ய போற?
திருடனே பிடிச்சி மாந்தோப்புக்கு காவலாக வைத்தால் மாங்கனி திருடு போகாம இருக்கும். திருடனே திருத்திய மன்னர் வருகிறார், திருடனே திருத்திய மகாராணி வருகிறார்கள், வாங்கம்மா வாங்க என்று நாட்டு மக்கள் அனைவரும் உங்களை வாயார வாழ்த்துவார்கள், புகைந்து பேசுவார்கள்.
என்னங்க இப்ப பாத்தியா நம்முடைய மகன் சொல்வது சரியா இருக்கு.
சரியான யோசனை சொன்னான். ஆமா,
ஆமா, அதனால என்னுடைய காயத்தின் முத்தாரத்தை திருடு இவர் இவருக்கு அந்த பதவி கொடுத்தா என்ன?
ஆமாண்டி. அதனால
என்ன பதிவுமா?
தளபதியார் பதவிப்பா?
தளபதி பதவி தான் நான் தாராளமாக கொடுத்து விடுகிறேன்.
ஆமா,
காலியா தானே இருக்கு.
தளபதி பணிங்கான், தளபதி
வாழ்க வாழ்க.
தளபதியார் வாழ்க.
தளபதி பணிங்கான்.
வாழ்க.
அப்பா அப்பா, இது சந்தோஷம் நேரத்தி நான் நந்தன போயிட்டு வரேன்டா.
என்னப்பா?
ஏன்டா அன்பு?
போய் வா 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 போய் வா.
அப்பா நான் நந்தன போயிட்டு வரேன். காது கேக்குற உனக்கா செவடா, உனக்கா காது கேக்குறியா? நந்தன போயிட்டு வரேன். ஏன்டா நான் நந்தன போயிட்டு வரேன்.
Bye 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 bye
நான் வரேன். ஏங்க மறக்காத வாடா. நான் வரப்பா, நான் வரப்பா.
ஓ
bye
ரெட்டால போறான்னு பாரு.
bye bye bye.
யாரா பாய்? ஏய் என்ன சொல்லிங்க நீ?
அம்மா அம்மா பாய் சொல்லுமா.
யாரு குழந்தையா?
ஆ இளவரசன். ஆமா, எனக்கு தான்
உனக்கு சொன்ன சொன்ன மாதிரி தெரியலையே.
எனக்கு தான்மா சொல்லிச்சு.
கை காட்டி மர வேற எங்க சாயிர மாதிரி தெரியுது.
ஏமா அம்மா குழந்தையா இருக்கும்போது தூக்கி வளர்த்தவன் நானு.
நீ
ஆமா, அரண்மனையில என்கிட்ட குழந்தை கொடுத்துட்டு நீங்க அரண்மனையில இருக்க வேலையெல்லாம் செய்வீங்க. அப்போ அம்மாவை தோல் மேலே தூக்கி வச்சுன்னு கடத்தரு வீட்டுக்குன்னு போவேன்.
நீ எட்டு மண
நான் தான் தோல் மேலே தூக்கின்னு போவேன். கடைக்கு போன உடனே எனக்கு மஞ்சா வாய் வாய்ப்பாய் வாங்கி கொடு, மஞ்சா வாய்ப்பாய் வாங்கி கொடுன்னு அம்மா பிடிவாதம் பண்ணும். பஞ்சா வாய்ப்பாய் வாங்கி கொடுத்தா மஞ்சா காமால வரும்னு சொல்லிட்டு.
குழந்தைக்கு
ஆமாம்மா, அவலூர்பேட்டை சந்தையில போய் பச்சை வாழைப்பழமும் செவ்வாழைப்பழமும் வாங்கியாந்து நான் உரிச்சு உரிச்சு கொடுப்பேனா, குழந்தை லபுக்கு லபுக்குன்னு சாப்பிடும்.
நீ எப்படி துட்டு போட்டு வாங்கி கொடுப்ப?
ஆமாம்மா.
வந்து நாள் ஆச்சு, இன்னும் ஒரு டீ தண்ணி வாங்கி கொடுக்குற கம்மி அடிப்பியா? மூஞ்ச பாரு.
எது பீ தனியா?
மாண்புமிகு மன்னர் மன்னா மண்ணு மண்ணு முகவான கோலத்தை பெற்றவர் ஹரிச்சந்திரன் ஒருவர் அன்பு இருப்பிடம் மனத்துடைய கலை மலை எதிர்த்தாலோ தடுக்கவோ கொடுக்கவோ திறமை என்று இருக்கிறது. சொல்லுக்கு மறுப்புண்ட புறாதுனா வில்லுக்கு தோல் தலைவர் விழுந்திருக்கும் போது இந்த நாட்டில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நீதி தவறாமல் நேர்மை வழுவாமல் நல்லவர் ஆட்சி புரிவேன். இந்த பதவி பொறுப்பாக
அது மட்டும் கிடைக்காது பள்ளிக்கிறவர்களே, எத்திக்க தித்திக்க முத்தமிழ்நாட்டுக்காக இளங்குமரனை போருக்கு அனுப்பி பின்னால் மனம் பூரித்த வீர தாயில் பரமன பிறந்த நாடு இந்த விஜயபுர நாடு. அது மட்டும் கிடையாது, புளிய முரத்தால் அடிச்சவ புறநானூற்று வீரத்தை காட்டியிருக்கா. போர்க்களத்திலே ஒப்பற்ற மகனை தான் முதுகில சுமந்த போராடி இருக்கா ஜான்சன் ராணி. அப்படி வீரப்படுத்த தமிழ் மண் இது. உன் வீரம் என்றுமே சோரமா கூடாது. வெற்றி வாகை சூடிவா இந்த விஜயபுர நாட்டிலே.
என்றுமே போகாது மன்னா, என்றுமே கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது புரிந்தவர் இருக்கு.
ஆகட்டும், சபாஷ்,
அப்படி இருக்க கடமை தவற மாட்டேன் என்று வாருங்கள்.
வெற்றி உனக்கே. இதோடு அவர் கலையலாம்.
தளபதி யாரு?
ஆ,
நாட்டு மக்களுக்கு எது இந்த இடத்துல எது எது தேவையோ அதை அள்ளி கொடுக்கணும்.
ஆகட்டும்.
எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி அது போல யாரு ஒரு நாட்டு தளபதி அந்த கடமை செய்வேனா?
ஆ, பயபக்தியா இருக்கணும். திருட்டு வேலை செய்யக்கூடாது. திருட வந்து
நான்
இல்ல எங்க நாட்டுக்கு திருட வந்தியே, அந்த வேலையை மறுபடியும் இங்க எங்கன்னா ஆரம்பிச்சா பாரு.
அதெல்லாம் செய்ய மாட்டேன். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள், சென்று.
ஆ, பயம் இருக்கணும்.
ஐயா பாபா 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 பா பா உமா
யாரா ஊமா? நானா ஊமா? பாபா பாபா பா பாபா பாபா ஊமா, ஊமா இவன் தான், இவன் தான்.
ஊமையா ஐயா,
நானா அப்பேற்பட்டவனா?
நீ சிரிச்சாலே என் சூத்து வாயிலா
எரியுண்டா எரியும் வாங்க.
ஐயா, போர்பட தளபதி.
இப்போ நான் யாரு? போர் பட தளபதி. ஆமா.
ஆமா
என் நாட்டு மகாராணி என்ன கேள்வி கேட்டார்கள்?
ஆமாங்க.
அவங்க அதெல்லாம் பண்டாரம். ஏய், ஆரம்பத்துல பரம்பரை தெரியுமா?
ஏய்
எங்க பரம்பரை ஆரம்பத்தில் பாட்டன், இரண்டாவது என்னுடைய தந்தை, மூன்றாவது அண்ணன், ஐந்தாவது நானு.
ஐயா,
அப்படி இருக்க என்ன பார்த்துட்டு பண்டாரம்
நியாயமானது?
நியாயமான பேசுறான்.
நான் இல்லை
ஏய், மன்னனா மன்னன், மதிகட்ட மன்னன், முட்டாள் மன்னன், கிழட்டு மன்னன்.
மன்னன்.
ஏய், பதவி கொடுத்தானே
ஓ
ஆ விடக்கூடாது.
அவனை விடலாமா? விடவே கூடாது. அது மட்டும் கிடையாது.
ஆ
வைங்க, அதாவது குழந்தை குட்டியில முகம் தெரியுமா?
தெரியாது.
அனுப்பிள்ளை ஏறி ஆழமான சாயுமா?
சாயாது,
கறந்த பால் காம்புக்கு ஏறுமா?
ஏறாது, பார்க்க முடியாது.
உடனே கண்ணாடி ஒன்னால் பார்க்க முடியுமா? அப்பேற்பட்டவனா நானு.
ஏ
அப்படி இருக்க கேட்டாலே கேள்வி, கேட்டாலே நாட்டு மன்னன், அவனை விடலாமா?
ஏ மன்னர் விடக்கூடாது.
விடவே கூடாது.
ஏ சிந்திரா கரக்கு
நாம் ஊரை இங்குதான் சிந்திக்க வேண்டும்.
கருக்கு முறுக்குன்னு சிந்திண்டா.
முறுக்கு
கருக்கு
சிந்திரா சிந்திரா.
பாவிய ரகசியம் ரகசியம்.
ஆ ஆகட்டுங்க.
அப்படியா?
ஆமா.
சிந்திக்க வேண்டும் என்றால் எனது மூளைக்கு வேலை தர வேண்டும்.
எப்படி
எப்படி தெரியுமா? ஒரே ஒரு கல்லில் இரண்டு கல்லி அடிப்பது போல. உரம் காத
நான் காதை கொடுக்க மாட்டேன் ஐயா.
ஏண்டா
ஏன் காதை கொடுத்தா என் காதை கட்டிடுவாங்க. காலையில் இந்த ரோட்ல நடந்து போனா ஒத்த காலை ஒத்த காலை
என்ன பார்த்து
உங்களை இந்த தெரு வந்தீங்கன்னா காதை கச்சா வராண்டா, காதை கச்சா வராண்டா.
காது கச்ச காது கச்ச காது கச்ச வரேன். ஐயோ பயிர்கள் அது இல்லை ரகசியம். வணக்கம்.
ஆ ஆ ஆ செய்யறேன் செய்யறேன் செய்யறேங்க. ஆ ஆ செய்யறோம்
ஆ சொன்னது ஏற்பாடு செய்யுங்க.
செய்யறோம்.
அது பக்கட்டும்.
ஆ
ஆமா, நீங்க இருப்பது இருவர், இன்னொரு இருந்தான்.
ஆமா.
அவன் எங்க போயிட்டான்?
அவன் தவிர பங்காளி வாடா வாடா.
எங்க போயிட்டான்?
எப்படியா பசங்க என்னடா ஒரே பானை விட்டு கிடக்குறீங்க? யாரா உமால
அவனை பார்த்தா ஒரு கேள்வி கேட்கறான், இவனை பார்த்தா கேள்வி கேட்கறான்.
ஏன்டா எப்பா உன் கண்ணுல பிசுறு அடிக்குது? அடிக்கும் ஊராமத்துல புள்ள அடி வாங்கினா உன் கண்ணுல பிசுறு அடிக்கும். ஏன்டா எப்பா அடிக்கிற செவடியா போய் ஒழுங்கா அடிச்சா உன் கண்ணுலயாடாப்பா பிசுறு அடிக்குது?
அடிக்கிற
செவடியா போய் ஒழுங்கா அடிச்சா
அண்ணா
யார பார்த்து செவடியா? யார பார்த்து?
இதுல ஒண்ணு தான் ஏறு. நீங்க தான் லைன் கொடுத்தீங்க, நீங்களே யார் கொடுத்தது?
ஏன்டா இன்னும் உன் வயசால உன் ஸ்டைல் மாறல பண்ணா.
ஏய், இங்க இல்ல, எங்குமே மாறாதுடா.
ஆ ஆ ரிட்டையர்மெண்ட் காப்பி எழுதிக்கிறாங்க உனக்கு.
ஆஹா, ஒரே பாயிண்ட் தான் வேலை செய்யுது.
என்னதா
ஒரு போர்டு தான் வேலை செய்யுது, இது ரெண்டுமே வேலை செய்யுது.
ரிட்டையர்மெண்ட் காப்பி எழுதிக்கிறாங்க உனக்கு.
யாரு?
அதான் சொன்னேன், அவர் ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாரு.
ஏ சும்மா அடிச்சு கிடக்காத.
ஐயோ என்னடா?
எனக்கு டென்ஷன் ஆயிட்டுன்னு வச்சுக்க,
அண்ணா கொஞ்சம் அவர் கொஞ்சம் நவுந்து உட்கார சொல்லுங்கண்ணா.
ஆ ஆ
அவனுங்க மாதிரி கிடையாது, நான் வேற மாதிரி.
லைட்டா அந்த கொம்புக்கா முன்னாடி தெரியுது.
டென்ஷன் ஏறிட்டுன்னு வச்சுக்க, அப்படியே உட்கார உன்னை பஞ்சு பஞ்சு ஆயிரும் நான். உஷாரு.
யாருக்கு உக்காளா? யாருக்கு யாரு மக்களை? நானா உக்கால?
புள்ளால இருந்துச்சு சும்மா அடிச்சு கிடக்காத. உன் உன் கதி எங்க தண்டவாளி ஏத்திரும் நான்.
சிட்டிக்கு சிட்டிக்கு தட்டா அந்த சிட்டிக்கு சிட்டிக்கு தட்டா. சொல்லு சொல்லு.
என்னத்துக்கு அப்படி தலையை ஆட்டி கிடக்குற?
ஏய், மரியாதை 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 இருக்கணும்.
மரியாதை ஒண்ணுமா?
மரியாதையோட பேசணும்.
நீ அதுக்குன்னா உங்க கதி இஸ்து விட்டுருவோம்ப்பா, கதி இஸ்து விட்டுருவோம்ப்பா, இஸ்து விட்டா.
என்னது என்னடா உங்க கதை பெரிய கதை?
ஏய் ஈத்துறா கலியா.
ஏவா வாடா,
ஓ என்னடா என்னடா
உங்களை ரெண்டு பேரும் அடிக்கணும், என்ன மாடு மாதிரி போட்டு அடிக்கிறான்டா. இவா இவன் கதி இப்ப சொல்றேன் கேளு.
என்ன பண்ணலாமா சொல்லு.
நேத்து எங்க ஆட்டம்?
நேற்று பெரிய கோயம்புத்தூர் பக்கத்துல தூளி தூளி.
ஏ துளி ஏடா டிக்கெட்டு முகட்டு ஆகுற டேய், தெளிவா இருக்குடா டேய்.
ஏன் அதான் நான் பெரிய கோயம்புத்தூர் பக்கத்துல தூளி தூளி.
துளி இல்லது இமயாபுரம், இமயாபுரம் அருமையான சாப்பாடு, கோழி கறி தான் போட்டாங்க.
ஆமா, இமயாபுரம் இமயாபுரம். ஆமா,
ஐயா வந்து நான்வெஜ் சாப்பிடத்துல வெஜிடேரியனா
ஓ புத்திக்காரன்.
ஏய் செய்வோம்டா செய்வோம்.
டே ஐயா செய்வேண்டா.
செய்வியா?
என்னத்த செய்வியா?
செய்வீங்க.
ஏ அவர் செய்ய மாட்டாரா?
என்ன வேலை என்ன வேலை செய்வேன் கேக்குறா?
அவரது ஐயா பீஸ் போடுறது
என்ன?
அரசாங்க வேலைகள் செய்வியான்னு கேட்டேன் எஜமா.
ஏய்
அதெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டாரு இவரு.
ஆ வா வா வா.
அதான் சொல்றேன் பாரு எஜமா.
ஆ
ஐயா வந்து சைவமாமே சாப்பிட மாட்டாரு.
சைவம் சாப்பிட மாட்டாரு. ஏ
ஏமா ரசங்குதாமான்னு கேட்டாரு.
கேட்டாரு.
அவங்க கேட்டாங்க ரசங்குதுப்பா ஊத்திட்டு போனேன்.
ஏ ஏ
இல்லம்மா நான் ரசம்லாம் சாப்பிடுத்தலமானாரு.
ஏ
ஏன்பா என்னப்பா சாப்பிடுத்தல, ரசம் நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க.
ஏ
பேச விடுங்கடா பாய்ங்களா, பேச விடுங்கடா பேச.
டேய் டேய் பேசுற உன் யாரு
வாயில கோல விட்டு சூத்த புண்ணாக்கி
யாரு வாயில கோல விடுறா?
அவன் வாயில, அவன் வாயில, ஊ வாயில இல்ல, அவன் வாயில, அவன் வாயில, அவன் வாயில எஜமா, அவன் அவன் வாயில, அவன் வாயில, என் மச்சான் வாயில.
ஏய் சொல்லு என்கிட்ட. அவன் வாயில உன் வாயில. ஏய்
ஏ ஓ
சரியா நீ கூட உசாரா தான் இருக்கிற, பரவாயில்ல.
யா
ஏதோ ஜாட்டி எடுத்து கூட அப்படியே அத்துமுக ஓடி போடுறீங்களா?
கண்ணு மேல அடிப்பாடா, அதுக்கு தாண்டா ஓடிவிட்டேன்.
கண்ணு மேல அடிப்பான் அவன், கண்ணு மேல அடிப்பான், விட்டா
ஏய் ஐயோ குதிச்சு மேலே அடிப்பான்.
புஜத்துக்கு மேல அடிப்பான்.
ஆமாண்டா,
சரி ஐயா வெஜிடேரியன் சொன்னாரு, ரசமும் சாப்பிட மாட்டாரா?
சாப்பிட மாட்டாரு.
சரி ஐயா ரசம் சாப்பிட மாட்டீங்க, வீட்டுல ரசம் வைக்க மாட்டாங்கன்னு கேட்டேன்.
ஏ ஏ
அவர் என்ன சொல்றாரு, எங்க வீட்டுல அப்படியே டிக்கா வைப்பாங்கன்னு கேக்குறாரு.
இந்நேரம் ரசத்தை டிக்கா வைப்பாங்களா?
ரசத்தை
ஏண்டா அது புளி குழம்புடா.
இந்த பாவி முண்டிக்கு தெரிஞ்சாதானே அது புளி குழம்பா ரசமானு.
ஏ ஏ
எத்துக்கிறான் பத்து மணிக்கு எத்துக்கிறான் அந்த பான்சி அந்த பவுடரும் போடுறான் பாரு.
என்ன பண்றான்?
டைம் என்ன ஆகுது, டைம் என்ன ஆகுது படிக்கிறப்பா
ஏ மணி ஒன்றடா.
ஒன்னே முக வைக்கிற பவுடரே அடிக்கிறான் தாயார். சரி தயிர் இருக்குது சாப்பிடுறீங்களா ஏன்னு கேட்டாங்க.
தயிருக்கு சாப்பிடுறியா?
ஆ சரி ஏன்டா எப்பா டே குழந்தை உக்காடுறா, தயிர் இருக்குது சாப்பிடுறியான்னு கேட்டாங்க.
ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ
சரி சாப்பிடுமான்னு சொன்னாங்க. பாவம் அந்த ஒரே அம்மா தான் கஷ்டப்பட்டு யாரும் வரல.
யாருமே ஆள் இல்லை.
அந்த அம்மா நான் சொல்லிச்சு, போய் இப்ப பிஜில் இருக்குது பிஜில் இருந்து
ஏ
சைலண்ட்.
எடுத்துக்கோன்னு சொல்லிச்சு.
நேத்து பிச்சியா?
மச்சான் அது பிஜ்ஜா ஃப்ரிட்ஜா மச்சான்
ஏய்
ஃப்ரிட்ஜி ஓய்.
ஃப்ரிட்ஜியா?
ஆமா ஆமா.
ஃப்ரிட்ஜி தயிர் இருக்குது எடுத்து சாப்பிடுவான்னு சொன்னாங்க.
ஆ
ஏ
இதில் தான் ட்விஸ்டே இருக்குது.
ஆ
ஒரு ரெண்டு குண்டா வச்சுக்கிறாங்க.
ரெண்டு குண்டாங்குது.
ஒன்னு தயிர் ஆட்டுங்குது, ஒன்னு அரிசி மாவாட்டுங்குது.
ஏ ஆ ஆஹா
இந்த கம்நாட்டி பையனுக்கு தயிர் எதுவும் மாவு எதுனா தெரியாது.
தெரியாது.
பையனுக்கா பையனுக்கா பையனா பையனை ஐயோ பையனை சொல்றேன் எஜமான்டா நானு.
ஏய், இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து பெட்ஷீட் வாங்கி வந்து கட்டிட்டு இந்த பேட்டை என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ
ஆ ஆ ஆ
இவனா பண்ணா தயிர் ஒரு கண்டி தயிர் பதில அரிசி மாவு ஊத்தி ஒரு கண்டி புளிப்பு நொற நொறைய கப்பிட்டு
அப்படி இருக்குது தெரியலையா அவனுக்கு?
அள்ளி ஒரு க ஒரு கண்டி ஊத்திக்கினேன்.
ஏ
அதான் கூட ஒரு ரசம் ஊத்திக்கிறான் பழுகுது.
ஏ ஆ
போட்டு பிசைஞ்சுக்கிறான். பிசைஞ்சு ஒரு வாயை எடுத்து அடிச்சுக்கிறான்.
ஆ
அடிச்ச உடனே என்ன சொல்றான், தம்பி தம்பி ஆ என்ன என்ன ஐயா சொல்லுங்க ஐயா.
மணிய, ஏ தம்பி மணிய, என்னடா என்ன ஐயா?
என்னன்னு சொல்லுடா, ஒரே மாவு மாவா புளிப்பாங்க.
ஆ
இல்ல வாத்தியாரா தயிர்னா கொஞ்சம் புளிப்பா தான் இருக்குன்னு நான் சொல்றேன்.
புளிப்பா தான் இருக்கும். ஆமா புளிப்பா தான் இருக்கும்.
புளிப்பா தான் இருக்கு நான் சொல்றேன்.
ஏ
இல்லடான்னாரு. சரி நம்மால இதுல பிஸியாகிறாரு, அவரு நாக்கு சூ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் ஒரு வாய் எடுத்து வாயில போட்டு பார்த்தேன்.
ஆமா இருக்காமா. ஏ
எப்படியா பையன் அரிசி மாவு துண்ணுங்கிறான் போ நேரம் போட்டு.
ஏடா கண்ணு
ஆ
அதையும் கேட்டு கம்முன்னு
விடுவாரா தெரியாது.
ஏ முருகா
உக்காந்துக்கிறான் பாரு கம்யூனிட்டி இவன்.
இல்ல இருங்க சொல்றேன். முடியா முடியாது திகமா தான் இந்த ஃபோர் டூ ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
சாட்டு.
இவங்களுக்கு ரெண்டு பேரும் டைம் எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
டேய்
ஏய் என்னடா?
இன்னொன்னு கேட்காது புத்தியா, இந்த பாடுக்கு ஆறு தேங்காய் தந்து உள்ள வச்சா தான் கம்முனுங்கிறான்.
பாடு யார் பாடு?
அவன் சொன்ன எதுமா
யாரா பாடு? யார் பாடு?
அடி அடிய அடிய பண்ணி அடிய பண்ணி அடி.
ஏய் யாரா பாடு? பாடு சொல்றேன். ஏய் யார் பாடு?
வாயிட்டங்க.
அவனை எதிர்த்தாம சொன்ன நீ ஏன் வந்துருக்க சாமா
சாமா
எஜமா எஜமா உக்காரு எஜமா.
எசமான் எசமான்.
என்ன முன்ன பொம்பளை வர மாதிரி வந்து அடிக்கிறீ கோவம்
அப்ப அவனா பொட்டி அவரு.
ஒட்டியா கேக்குறான் உன்னை.
ஆ என்னடா சொல்ற?
ஏய் நான் எத்தனை பேர் தான் மாறி போறீங்க தெரியலடா. ஏற்கனவே மூணு பேர் போயிருக்கிறாங்க. நாலாவது ஒருத்தே எழுதிக்கிறான் பழுகுது, அஞ்சாவது நீ கூட போடும் பழுகுது.
டேய்
நான் போய் வைக்கிறவனையோ இஞ்சி மரபா விற்கிறவனையோ சமோசா விற்கிறவனையோ கொய்யாக்கா விற்கிறவனிட்டு அந்த நாடகத்தை சேர்த்து இவன் ஜென்மத்தாருக்கு ஆறு லட்சம் வாங்கி வைக்கிறான்.
ஏய் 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 மாம்பாக்கத்துல பூ கட்டி விற்கிறவனு, மாம்பாக்கத்துல பூ கட்டி. ஏய்
அவன் கட்டுவானோ இல்ல இந்த பக்கம் திரும்பி இப்படி காட்டி போவானோ தெரியாது.
ஏய்
முதல் நேரத்து ஐயா வீட்டுல பம்சன் நடத்தது.
ஆமா
நான் என்ன பண்ணாரு, மணி மணி நீ வந்துருப்பா எங்க வீட்டுல பம்சன் பண்ண சொன்னாரு.
சொன்னாரு.
நான் நேரா மாம்பாக்கம் பஸ் ஆரணிலேருந்து ஐயா மாம்பாக்கத்துல கில்லி அடிக்குது.
ஏய் ஆமா என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? கூட்டி கொடுக்குற வேலை ஐயா. கூட்டி கூட்டி கொடுக்குற வேலை.
டேய் மாமா வேலைடா.
மாமா வேலை.
மாமா
ஐயா வந்து பொண்ணு புறாகர் புறாகர் பழுது
சைலண்ட்.
பொண்ணு பூரா தான்.
புறாகர் ரெண்டு மூணு பேர் வந்து வந்து போறாங்க.
ஆமா ஏய்
அப்படி சைடுல சைடுல கொடுக்குறாங்க. இப்படி சைடுல சைடுல.
ஆமா ஏய் ஏய் ஏய்
நான் கேட்டா அதெல்லாம் அப்படிதான் பண்றாரு. என்னன்னா நான் வந்து பொண்ணும் புள்ளியும் கூட்டி கொடுக்குற வேலை பண்றேன், சேர்த்து வைக்கிறார்.
ஆமா ஆமா சேர்த்து வைக்கிறவரு.
நான் வர கூட்டி கொடுக்குற வேலை புறாகர் போனா இவங்க பேத்தி மட்டும் மெத்த மேல உட்கார வச்சுக்கிறாருப்பா.
ஆமா கல்யாண புரோகர். ஏய் கோயந்தையா அந்த வெயில்ல உட்கார வச்சுக்கிறாரு.
குழந்தைய
ஆறுக்கு தரம் தான் இருக்கு.
அவன் வயிற்று சோத்துனா
இல்ல ஒரு பிரியாணி தான் துண்டுறாங்க. டேய்
என்ன சொல்றேன்
பிரியாணி பிரியாணி குழந்தை வெயில உட்காந்து வச்சுக்கிறாரு.
ஆ
ஏய்
இது குழந்தை வந்து காக்கா ஓட்டுறதுக்கு உட்கார வச்சுக்கிறாரு.
காக்கா ஓடுறதுக்கா?
ஓட்டுறதுக்கு
ஏ எதுக்கு?
தேங்காய் ஒரு நாளைக்கு ஆறு தேங்காய் தாந்து வைக்கணும். இவன் தாலி அறுக்கும்.
ஏ
ஆறு தேங்காய் தாந்து வச்சாதான் இவன் கட்ட நிலைக்குது.
நினைக்குது.
என்ன ஆச்சு? சூத்த கீசுறான்.
ஏய் மணியா,
அதே தானப்பா புண்ணியனே, அதே தானே. இப்படி வாயன் கொஞ்சம்.
ஏ
ரெண்டு தேங்காய் ஒரு தேங்காய் தந்து வச்சாக்கா எஞ்சி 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 வீரா மேல ஆறு தேங்காய் தந்து வச்சு போறியா?
ஏ வீரா ஏ
என்னடா குட்டி நல்லா இருக்கிறியா?
உக்காரு ஆயமா உக்காரு.
குட்டி
ஏ சைலன்ஸ்
தம்பி கம்முனுங்கடா டேய்.
ஏன்டா
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
கதிரு ஏன்டா
ஏ ஏ ஏ ஏ போடுறா.
பனில கதிரு
சைலன்ஸ்.
அவங்க பேத்தி மெத்த மேல வச்சுக்கிறாங்க.
ஏ
இப்படிலாம் ஏமாத்தி எடுத்து போய் இந்த உக்கால வாய் சாப்பிட்டு சொல்லி எவன் அடிச்சான்?
ஏ அதான்டா டேய். அது
உடம்பு எப்படி இருக்குது பாத்தியா?
டேய் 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 புரிஞ்சுதா? ஒதுங்க ஒதுங்க வணங்க.
ஆ ஓ நானா சொன்னா
ஏய், என்னை பார்த்து என்ன சொன்ன? பொட்டை பையனா? யார் யார் பொட்டை பையன்? யார் யாரா பொட்டை பையன்? ஐயோ ஐயா பையன், ஒரு மதிப்பு வைங்கடா, கண்ணடி போட்டு
நீ நீ அச்சிங்க அடுப்பு நீ சி
டேய் டேய் ஐயா ஓய் பொட்டன்னு சொல்றா பொட்டை.
ஐயோ
ஐயா வந்து பொட்டைக்கெல்லாம் பொட்டை பேட்ட பொட்டடா அவரு.
பேசுறபடி பொட்ட
டேய்
போடா போடா போடா.
பேட்டரவடி பேட்டரவடிடா பேட்டரவடி.
பொட்டை ரவுடியா
டேய் பொட்டரவடிடா பேட்டரவடி.
பேட்டை ரவுடி.
நிச்சாம் பாடுறா ஜிலேபி வாயா.
ஏய், நான் சிரித்தால், நான் அழுதால், நான்
ஓ நாங்கள் சிரிப்போம், அழுவோம்,
நாங்கள் அழுவோம், ஓடுவோம்,
ஓடினால், நான் சாப்பிட்டால்,
ஓடுவோம்,
சாப்பிடுவோம்,
நான் உறங்கினால், நான் காசு வாங்கினால், நான் செத்து போனேன்.
சாப்பிடுவோம், உறங்குவோம், வாங்குவோம். சத்தியமா சாக மாட்டோம்.
ஏண்டா வாங்க, யார் பொண்டாட்டி தாலியா?
எவன் பொண்டாடி தலையிறது நாங்க சாவணும். நான் உன்னை சொல்லுவேனா?
ஏய், என்ன வாங்க வந்து மாட்டிக்கினா கூட ஏன்னா என் பொண்டாட்டி கூட தாலியா இருக்கணும்.
நான் உன்னை சொன்னேன்.
தாலியா இருக்கணும் தாலியா?
எஜமா அறக்கிற நிலைமை வந்து அறுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஏய் ஆடா போடா டேய் போடா போ போடான்ற போடா போடா.
எங்க போட்டான்?
அது போகட்டும் வாடு. அது இருக்கட்டும். என் நாட்டு இளவரசர் இருக்கிறாரு நளினா, அவன் எங்க போயிருக்கா சொன்ன?
ஆமா, மாந்தோப்பு மாந்தோப்பு.
மாந்தோப்பு.
ஆமா.
அந்த மாந்தோப்பு எங்க இருக்குது?
ஆ டேய் வாடாங்க.
ஓ
ஐயா சுத்தி வச்சு வந்துட்டாரா வழிக்கு.
வந்தாரா?
இளவரசி அம்மா மாந்தோப்பு போயிருக்கிறாங்க.
ஆமா.
மாந்தோப்பு எங்க இருக்குதுன்னு வழி கேட்கிறாரு.
ஆ
எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்னா.
ஏன்?
இந்த ரோட்டிலே போனாக்கா குறுக்க பெரிய ஆறு வரும்.
ஆ ஆறு வரும்.
அந்த ஆற்றை தாண்ட உடனே சவுக்கு தோப்பு. அந்த சவுக்கு தோப்பு தாண்ட உடனே முந்திரி தோப்பு.
சவுக்கு தோப்பு, முந்திரி தோப்பு,
முந்திரி தோப்பு தாண்ட உடனே பலா தோப்பு.
பலா தோப்பு,
பலா தோப்பு தாண்ட உடனே வாழைத்தோப்பு.
வாழை தோப்பு, தென்னந்தோப்பு,
வாழைத்தோப்பு தாண்ட உடனே தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பு தாண்ட உடனே மாந்தோப்பு.
மாந்தோப்பு.
அங்க கீதுன்னு சொல்லுவனா?
நீ சொல்ல மாட்டே, நீ சொல்ல மாட்டே.
இந்த வழியா போன்னு சொல்லுவனா? நான் சொல்ல மாட்டேனே. நான் ரெண்டாம் கட்டாங்க.
எனக்கு தப்பா நீ சொன்னிய காதல கேட்டுட்டேன்.
ஆ ஏ
சைலண்ட்.
இப்போ
கம்முனு ஏஞ்சலாம்.
இப்போதே என் நாட்டு இளவர் சந்திக்கின்றேன் அந்த மாந்தோப்பில்.
ஏ ஏ வா.
வர்றேன்.